கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிரபஞ்சம் அப்படின்றது வந்து நாம் கொடுத்தா அப்படியே பல மடங்கு அன்பையும் பணமும். பிரபஞ்சத்துக்கு பணத்தை எப்படி கொடுக்குது? ஏதோ கேட்குறாரு. கொடுத்தா பன்மடங்கு திரும்பி. நான் கொடுத்தது திருப்பி கொடுத்தா கிஸ்ஸா கொடு அப்படி தானே, மொத்தமாக கொடு, சில்லறையெல்லாம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன அநியாயம் பாரு. பிரபஞ்சம் எதுவும் கொடுக்கல, எடுத்துக்கணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பிரபஞ்சத்துலேருந்து அதெல்லாம் கொடுக்காது. கையெல்லாம் நீட்டி இந்தா அப்படின்லாம் என்ன பண்ணாது, கொடுக்காது. நம்ம தான் என்ன பண்ணா, ஒன்றும் வேணா காசி மாலை போடுறீங்க, அதெல்லாம் நான் போகிறதில்ல, என்ன ஆகும்? கொடுப்பீங்களா என்ன? இல்லை குத்துது சுடு சுடு வந்து சலசலான்னு சத்தம் கேட்குது, மைக்கில் வந்தால் கரமுறான்னு கேட்டு நிற்கும், அவங்க பார்க்குறவங்கெல்லாம் பிரச்சனை ஆகிடுவாங்க. சொல்லலாமா இல்லையா? இப்போ பிரபஞ்சம் கொடுத்தா எடுத்துக்கிறோமா? சாப்பாடை நீங்கள் எடுத்தீங்களா கொடுத்தாங்களா? என்ன எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் கட்சியாக என்ன பண்ண நீங்கள்? உங்கள் முன்னாடி வைக்கப்படும், நீங்கள் தான் என்ன பண்ணா எடுத்துக்கணும். எடுத்துக்கிறது தான் நம்ம என்ன பண்ணிக்கிறாங்க, கை குத்துக்கிறாங்க. எடுத்துக்கிறதுக்கா இறைஞ்சிறதுக்கா? எடுத்துக்கிறதுக்கு தான். புரியுதா? இறஞ்சிக்கிறதுக்குன்னா வாய் திறந்து தான் கேட்டுக்கணும், குருவி மாதிரி. அதே தான் உள்ள என்ன பண்ணுவாங்க, நுந்துவாங்க. குருவி கூட ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்துச்சேன்னா எடுத்துக்கணும், அப்படி தானே? மனுஷன் மட்டும்தான் எடுத்துக்கிறவன், பிறந்ததுலேருந்தே உறிஞ்சி ஆகணும். அம்மா வந்து வாயில் வச்சு உள்ளெல்லாம் அமுக்கி ஜூஸ் மாதிரி போட்டு உள்ளே அமுக்க மாட்டாங்க. நான் தான் என்ன பண்ணா அப்படின்னும். மற்ற ஜீவர்கள்லாம் பிறந்தாக்கா அவங்க அம்மாலாம் என்ன பண்ணாங்க, உள்ளேருந்து வந்து திணிப்பாங்க. மனுஷன் எடுத்துக்கணும், உறிஞ்சிக்கணும். வாயில் எடுத்துப்போம், அல்மா கையில் எடுத்துப்போம், அல்மா கண்ணில் காதில் மூக்கில் எல்லாத்தையும் எடுத்துப்போம். எல்லாத்தையும் எடுத்துக்கிறனால தான் அவன் அவன் செவி செவி வழி தொடி சிகிச்சையெல்லாம் பேசினுக்கிறான். ஆமாம், சப்ளான் போட்டுக்கோ, வாயில் ரெண்டு போட்டுக்கோ, மென்னுன்னே இரு. ஆமாம், வேலை வெட்டிக்காம போயின்னுக்கிற. ஆமாம், காலைல ஒரு நாலு ஹவர், மதியானம் ஒரு நாலு ஹவர், சாயந்தரம் ஒரு நாலு ஹவர் தூங்கினா இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு. ஆமாம், புரிஞ்சிச்சா? மென்னுனே இருந்தேன்னா என்ன ஆகிட்டான்? ஆமாம், அது மென்னே இருந்தால் அதுவே கூட போயிடும், நீங்கள் மீன் கூட கூடாது. அந்த மாதிரி மெல்லணும் அப்படின்லாம் சொல்லி நிற்பாங்க தானே. பிரபஞ்சம் என்ன பண்ணாது? ஏன் பிரபஞ்சம் வச்சுன்னு இருக்குது, உனக்கு தேவை வந்து நீ எடுத்துக்கணும். அது என்ன பண்ணாது? கொடுத்தா நீ ஆம்பளையாவோ பொம்பளையாவோ இருக்க மாட்டே. ம் எல்லாரையும் பொம்பளையாக கொடுக்குதுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம? புரியுதா? பிரபஞ்சம் தான் கொடுக்குதுன்னா பைக்கெல்லாம் எதுக்கு, காரெல்லாம் எதுக்கு, கையெல்லாம் எதுக்கு நமக்கு? கடவுள் நம்மளை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பை தான் கொடுத்துக்கிறாரு. புரியுதா? இங்கே எல்லாத்தையும் என்ன கொடுத்துட்டாரு, நீ என்ன பண்ணா எடுத்துக்கணும். நிலத்துல நிறைய போட்டு நெல்லை அதிகமாக்கி அறுத்து எடுத்துக்கணும். வந்து கொடுக்க மாட்டாங்க. யாருன்னா வந்து கொடுப்பாங்க? போஸ்ட்மேன் லெட்டர் கொடுப்பாரு, நீங்கள் தான் பிரித்து பறித்து எடுத்துக்கணும். ஆ அவரே படி சொல்லிட்டேன்னா படி திரும்ப உட்காந்து அழுதுருப்பார். ஆழமாக தந்தி கொடுத்துட்டாங்க. ஏன்னா தந்தி வந்தால் ப இது தகவல் வந்து ம மட்டமான தகவல் தான் வந்திருக்கும்னு சொல்லி உட்காந்து அது அந்த காலத்துலலாம். ஆமாம், படி தெரியாமல் எழுதா கூட நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க? ஏதோ பட்டுன்னு போயிட்டாங்க பொழுதுன்னு எழுதி நிற்பீங்க. அதனால் புரியுதா? பிரபஞ்சம் என்ன பண்ணாது? அதில் வாரம் கொடுக்கவே தெரியாது. பிரபஞ்சத்துக்கிட்ட போய் பன்மடங்குன்னா என்ன வருது? ஆ கொடுக்கும் கொடுக்குன்னு போட்டுருந்தீங்கன்னா ஒன்றும் எடுக்க முடியாது. ஆ அம்மா அறுவடை பண்ணுறதுக்கு விரல் இல்லாமல் என்ன ஆகிடுவே? ஆமாம், கொடுக்கும் கொடுக்குன்னு போட்டுருந்தீங்கன்னா அதில் வாரம் அன்பு, பணம், பாசம், கருணை இதெல்லாம் வரும். பிரபஞ்சம் எதையும் என்ன பண்ணல, நாம் கொடுக்கறதுக்கு இல்லை, எல்லாத்தையுமே வச்சுருக்குது. எடுத்துக்கலாம். எனக்கு என்ன வேணுமோ அவ்வளோ எடுத்துக்க முடியும். புரியுதா? ரோல்ஸ் ராய் கார் எடுத்துக்கலாம். புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறது? கொட்டா வீடு எடுத்துக்கலாம். நட்சத்திர பங்களா எடுத்துக்கலாம். ஒரு ஓட்ட பைக்கு எடுத்துக்கலாம். செகண்ட் ஹேண்டில் தான் நான் கார் வாங்குவேன்றவங்களாம் என்ன பண்ண முடியும்? எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிறத பொறுத்து தான். எதுக்கு கார் வாங்கி ஆக்சிடென்ட்டில் செய்வானே, டிரைவரை போட்டு ஓலா புக் பண்ணி போனால் போதாதான்னாலும் எடுத்துக்கலாம். என்ன பண்ணலாம்? புரியுதா? எடுத்துக்கிறவன் தான் பழிப்பான், இல்லைன்னா வேஸ்ட் வாழ்க்கை. மொத்தத்தில் சத்தியம் என்ன என்ன? பிறந்துருவோம், செத்துருவோம், வாழ்ந்துடணும். பிரபஞ்சம் நம்மளை பிறக்க வச்சிருக்குது, நம்ம எடுத்துக்கல. நம்மளை என்ன பண்ணி இது உருவாக்கி இந்த பூமியில் நடமாட விட்டுக்குது. ஒரு நாள் பிரபஞ்சம் நம்மளை எடுத்துக்கும். ஏன்னா நான் உனக்கு எவ்வளோ கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த நீ தானே பண்ணல, எடுத்துக்கல. பசியளவு பால் குடிக்கும் குழந்தை, புரியுதா? மனதளவு வாழ்வான் மனிதன். ஒரு மனுஷனாக ஆகிட்டேன்னா நீ என்ன பண்ணாப்பா? எவ்வளோ எடுத்துக்கலாம்? எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். யார் சாமர்த்தியம்? யாருன்னா எடுத்துக்கினானோ அவர் கோவப்படுறீங்க. இன்னொருத்தர் எடுத்துனா உங்களுக்கு குறையாது. நீங்கள் இன்னொருத்தர் நிறைய எடுத்ததுனால உங்களுக்கு என்ன ஆகாது? குறையும். அவன் நிறைய எடுத்துட்டானே சார் அப்படிலாம் கிடையாது. வீட்டில் சோத்துல செஞ்சாங்கன்னா ஒன்றா எடுத்துட்டா குறையும். வெளியா இல்லை. கொஞ்சம் நல்லவனா இருந்தால் அளவாக எடுத்துன்னு போயிடலாம், மீதியெல்லாம் விட்டுடலாம். எடுக்க தெரியும் எல்லாத்தையும் எடுத்துட்டா இவங்க நம்ம மற்றவங்க நிலமை என்னான்ட்டு என்ன பண்ணலாம்? பரிதாபப்பட்டு விட்டு போகலாம். அதனால் பிரபஞ்சம் எதையும் என்ன பண்ணாது. இப்படிலாம் யாருன்னா பேசினா என்ன பண்ணாதீங்க. எவ்வளோ என்ன எடுத்துக்கலாம் நீங்கள், எவ்வளோ வேணா. புரியுதா? அதுக்கு என்ன கிடையாது, லிமிட்லாம் கிடையாது. புதுசாக நீங்களே செஞ்சு எடுத்துக்கலாம். பிரபஞ்சம் களிமண்ணை கொடுக்கும். அதில் விநாயகர் பிடிச்சிக்கிட்டும் வேறு எதனா பிடிச்சிக்கிட்டும் யார் இஷ்டம்தான். ஆமாம், பிள்ளையார் கொடுக்க கொழுக்கட்டி ஆயிடுச்சுன்னா யார் பிரச்சனை? வலையை எடுத்து வீசு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடையலன்னா.
ஆமாம், அது நல்ல வார்த்தை கிடையாது, அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ். நான் சொன்னேன், புரியுதா? நான் சொன்னாதான் அது அன்பார்லிமெண்ட் வேர்டு, புரியுதா? பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன பண்ண முடியாது. அது வர பிச்சை வர கேட்காதீங்க. என்ன பண்ணுங்க, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கணும்னு புரிஞ்சுட்டா என்ன பண்ணலாம், உஷாராக எடுத்துக்கலாம். கொடுப்பாருன்னு காத்திருந்தீங்கன்னா ஆல்மா அதுக்காக நான் சொல்லிட்டேன், இப்போ வரும்போது இங்கே வந்து ஆளுக்கு ஒரு மாலை பிச்சை எடுத்துட்டு போறீங்க. பிரபஞ்சம் தான் பிரபஞ்சம் கிட்ட தான் என்ன பண்ண, நீங்க எடுத்துக்கணும். என்கிட்ட என்ன பண்ண, கேட்டு வாங்கிக்கணும். இப்போதானே சொன்னீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட எடுக்கணுன்ட்டு, நான் எடுத்துக்கினேன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்னன்றது எடுத்துக்கவும் செய்யலாம். என்கிட்ட நீங்கள் கேள்வியாக கேட்டு பதில எடுத்துக்கலாம், எடுக்காமையும் கூட. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.